அட.
வெறித்தனமான இந்த பொரிச்ச பரோட்டா வித் கோழி சாப்ஸ், நல்லி பிரியாணி, முட்டை ட்ரிபிள் ஃபைவ், நாகர்கோயில் கோழி பொரிப்பு, பிரான் குருமிளகு, கனவா ஃப்ரை, கோழி கீமா பன் ரோஸ்ட், பக்காவான இந்த மட்டன் மீல்ஸ், யூனிக்கான கருப்பு கவுனி ஹல்வான்னு
இது எல்லாத்தையும் அண்ணா நகர்ல தரமா சாப்பிட நீங்க வர வேண்டிய ஸ்பாட் தான் இந்த மிளகு ரெஸ்டாரண்ட்.
போன வீக் இந்த ஒரு ஸ்பாட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸோட விசிட் பண்ணியிருந்தோம். டைனிங்க்கு நிறைய ஸ்பேஸ் இருந்தாலும் எப்பவுமே கொஞ்சம் பிஸியா தான் இருக்கு. உங்களுக்கு பிரியாணி இல்ல பரோட்டா எது பிடிக்கும்னாலும் சரி, இங்க ரெண்டு தரமான மேட்டர் இருக்கு. அதுதான் இந்த பொரிச்ச பரோட்டா, கோழி சாப்ஸ் அண்ட் நல்லி பிரியாணி. ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சது இல்ல, சாப்பிட அட்டகாசமா இருக்கும். நெக்ஸ்ட் நாகர்கோயில் கோழி பொரிப்பு, தேங்காய் எண்ணெய் ஃபிளேவரோட சாப்பிட மாசான டேஸ்ட். அப்படியே முட்டை ட்ரிபிள் ஃபைவ்லாம் சாப்பிட்டு மட்டன் மீல்ஸ்ல மட்டன் குழம்பு அண்ட் சுக்காவோட சர்வ் பண்ணாங்க. சாப்பிட பட்டாசா இருந்துச்சு.
இந்த கடைக்கு வந்தா இந்த ஒரு மேட்டரை மிஸ் பண்ணிடாதீங்க. கருப்பு கவுனி அல்வா வேற மாதிரி இருக்கு.
ஸோ மக்களே, அண்ணா நகர் பக்கம் தரமான நான்வெஜ் மீல்ஸ் அண்ட் ஸ்டார்டர்ஸ்லாம் சாப்பிட இந்த ஒரு ஸ்பாட்டை கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க.